நண்பர்களே, இன்னைக்கு நம்ம வீட்டில் குக்கிங் என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு தரமான வீடியோ தான்.
நண்பர்களே,
நீங்கள் கேட்குறீங்க என்னையா அம்மா அம்மா, யார் அது?
நான் தான் பேய்.
பேயா?
அல் அல்
என்ன ஓட்டப்பள்ளி மதுமிதா மாதிரி இருக்கு. ஓட்டப்பள்ளி மது என்ன அது கூட பல்லு முளைச்சிருச்சு.
பல்லு வந்துருச்சு.
ஏன் தங்கத்துக்கு பல்லு வந்துருச்சு முப்பத்தையும் பார்க்குறேன் நானே. அட சாமி குட்டியா. ஓகே நண்பர்களே, இன்னைக்கு நம்ம வீட்டில் குக்கிங் வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து என்னுடைய மக சருமி சமைச்சது.
மக சமைச்சது.
இது வந்து என் போண்டாட்டி சமைச்சது நண்பர்களே. போண்டாட்டியா மதுவா ரெண்டு டேஸ்ட் பார்த்து இப்போ வீடியோவில் சொல்லிடுவோம். இதெல்லாம் செல்ல மாடியா. ஏய் வேணும் அடிச்சியா விளையாட்டு அடிச்சியா?
அப்புறம் என்ன போண்டாட்டிட்டா நான் என்ன போண்டாவா?
போண்டா இல்லை, போண்டா கோழியே தெரியும்.
போண்டாமா போண்டாமா
ஆ போண்டா அம்மா சொல்லிட்டான், என் அம்மா சொல்லிட்டான். ஓகே, இப்போ என்னென்னு பார்த்துருவோம் நண்பர்களே. இன்னும் ரெடியாக?
அப்பா ஓ
அப்பா இங்கே பாருங்க. ஆஹா, தரமான நூடுல்ஸ் அப்பா.
ஆமா, வேற ஓட்டு சொல்லாமா?
நூடுல்ஸ் நண்பர்களே, தரமான நூடுல்ஸ் நண்பர்களே. ஆஹா, இங்கே பாருங்க. இந்த சட்டியே தூக்கிக்கிட்டு வைக்காம இதை வேற வச்சுக்கிட்டு ஏன் அக்கப்போர் பண்ணுறீங்க?
ஆமா, அக்கா போடு.
இங்கே பாருங்க, பாருங்க நண்பர்களே, நூடுல்ஸ் நண்பர்களே. கல் புழு மாதிரி இருக்குது ஒன்று ஒன்று புழு. இந்த மீனுக்கு போடுவோமே மீனுக்கு, அந்த மாதிரி இருக்கு நம்மளே. ஏய் சூப்பராக செஞ்சுருக்காங்க என் மக மது சருமி. பாருங்க, கில்லு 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 கில்லு. இவன் முகர்கட்டையை போய் என்ன செஞ்சிருக்கான்னு பார்த்துருவோம். என் மகட்டோட சூப்பராக அங்கே பாருங்க. ஆஹா, இங்கே பாருங்க.
கிள்ளு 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 கிள்ளு.
ஏய் தொடாரி
வெந்துருச்சான் டேஸ்ட் பார்ப்போம் நண்பர்களே.
அதெல்லாம் வெந்துருச்சு.
அடி அடிச்சு நீ எப்படி கீழே விட்டு விட பாருங்க போல. நானும் விட மாட்டேன் கீழே விழுந்துடுறேன்.
ஐயப்பா
நல்லா இருக்கு.
வெந்துருச்சு நண்பர்களே.
வெந்துருச்சா? இருங்க நண்பர்களே, வெந்துருச்சுன்னா எடுத்து டேஸ்ட் பார்த்துட வேண்டியது, வேறு வழியே இல்லை.
நண்பர்களே, நான் சொல்றேன் நண்பர்களே, எங்க அப்பா போன் அடிச்சுக்கிட்டே இருக்கப்ப.
ஒழுங்கா புடியா, ஒழுங்கா ஒழுங்கா ஒழுங்கா.
அப்போ தான் ஃபோன் அடிச்சுக்கிட்டே இருக்கு. நீங்கள் ஃபோனை எடுக்காதீங்க, அதானே உங்கள் வேலை.
ஆமா
அது வேற வேலை இல்லாம அடிச்சுட்டே இருந்தா நாங்களும் வேலை வெட்டி இல்லாம இருக்கோம்.
ஏண்டி எங்கள் அம்மாவை பார்த்து வேறு வேலை இல்லையான்னு கேட்குறேன், உனக்கெல்லாம் வெக்கமா இல்லை?
ஆமா, வேலை வெட்டி இல்லாம.
விளைக்க மது.
நாங்க வேலை வெட்டி இல்லாம அது போன் அட்டன் பண்ணி தேவை முடியும்.
ஆமா, வேற ஏதாச்சும் வைக்க வேணாமா?
இது எங்கே இருக்கட்டா? இது இங்கே இருக்கட்டும். இரு, ஒன்றும் சமையல்
போதுமியா, அமர்த்தி விடியா.
இரு. ஓ முகர்கட்டையை பார்த்துட்டு நீங்கள் என்ன சமைச்சிருக்கேன்ட்டு
அத அமர்த்தியா அடுப்ப,
அதெல்லாம் இங்கே தூக்கி வைக்க போகிறேன்.
அமர்த்தி அந்த அடுப்ப.
இதை அமர்த்திடுவோம்.
சிலிண்டரை வேஸ்ட் பண்ணாதே, அந்த இதுக்கு
இது
இப்போ
அள்ளி வச்சிருக்கேன் பாரு.
என்னது?
இதை தூக்கி இங்கே வச்சுருவோம். இது கிட்டத்தட்ட சுட்டு போடும்.
இது வந்து உப்புமா, ஐ மீன் சேமியா உப்புமா.
இது வந்து உப்புமா. சார் ஏய் இவளும் நல்லா தாயா சமைக்கிறா. இதில் அப்படியே சீனியை போட்டால் அப்படியே பாயாசம் கரெக்டா?
பாயாசத்துக்கு இப்படித்தான் வைப்பாங்களா?
தள்ளி போ, தள்ளி போ. பாருங்க நண்பர்களே, சூப்பராக செஞ்சுருக்கானா.
எப்படி உப்புமா? அப்படி வேற லெவலா இருக்கா?
இது என்ன உப்புமா?
சேமியா உப்புமா.
சேமியா உப்புமா. ஏண்டி உனக்கு ஒரு ஆளுக்கு எருமை மாடு முட்டாதும்ப.
எனக்கும் எங்க வீட்டுக்காருக்கும்யா.
எனக்கு இது போதும். ஏய் 3 பேருக்கு சொல்லிச்சு, அப்பாவுக்கு எனக்கு மதுக்கு 3 பேருக்கு இது. இது உனக்கு மட்டும். நீ இந்த வர வர குண்டுக்கலா மாதிரி ஆகுற வாரு. ஏ குண்டுக்கலா கிளவி குத்தி விடுவேன். நேற்று ஒரு சப்பாத்தி சாப்பிட்ட நீ, அது சொல்லி இந்த கிளவி சொல்கிறா, கிளாட்டு கிளவி, அவன் சப்பாத்தியை திட்டுட்டு ஓடிட்டியான், களவாணி பைய திருட்டு பைய. அப்புறம் மதியானம் அவன் மாறியை கூப்பிட போகிறேன், இந்தா திங்க வந்துட்டியா, ஏ கிழட்டி சிறுக்கி உனக்கு உப்புமா கொண்டாரேன். கிளவி போய் உப்புமா விடுமா, கொஞ்சம் பாவம் பல்லு இருக்காது பாவம்.
பண்ணிருக்கேன்.
குண்டுகலா குண்டுகளாக்கு எனக்கு வெகு விரைவில் இன்றோ நாளையோ WWE நடக்கணும்ல. குண்டுகளா ஒரே குத்து உட்காந்து பூசணி போல இருக்கிற குத்தி ஆளை காலி கொண்டு நம்மளே. ஏய் போதுமா?
எங்க அப்பத்தா ஸ்ட்ராங் பாடியா.
ஆமாம், உங்கள் ஒப்பத்தா ஸ்ட்ராங் பாடி.
ஒரு இடி தான் அப்படி இடிச்சுச்சுன்னா நீ எங்க போய் விழுவன்னு தெரியாது,
அப்பா சரத்தேன்.
என்ன எங்க அம்மா அடிச்சதுக்கு போய்
பாத்துக்க.
ம் ஏய் இப்போ போய் சாப்பிட்டு டேஸ்ட் பார்த்துருவோம் நண்பர்களே.
விழுந்தீங்க?
எங்க அப்பத்தா இடிச்சா தாங்குவியா?
போய் வீடியோ போட்டுருவாமாப்பா?
வீடியோலாம் போட வேணாம், மானம் கெட்டு போயிரு. ஏற்கனவே வஞ்சிக்கிட்டு இருக்கான் நண்பர், வேறு வீடியோ வித்தியாசம் போடணும். அதனால குக்கரில் சிக்கனில் வந்து வீடியோ போட்டுருக்கு. இந்த வீடியோ பெரிய 100K போயிடுற மாதிரி கிச்சனில் முத
சிக்கன் இல்ல, இது கிச்சனு. அப்பா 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 வீடியோல போய் பாருவாப்பா.
கிச்சன்ல வந்து சிக்கன்ல வந்து வீடியோ போடுறாராம்.
டேஸ்ட் பார்க்க போறியாப்பா?
சிக்கனு.
சரி பாருப்பா, நல்லா பாரு.
நல்லா பார்ப்பா.
அப்பா எது நல்லா இருக்குன்னு நீங்க தான் சொல்லணும்.
நான் ஆஃப் பண்ணுப்பா,
அமர்த்தியா?
அப்பா அப்பா ஹலோ
அமர்த்தியாச்சு. ஏம்மா பாஸ் பண்ணுப்பா, அங்கிட்டு போயிடுவோம். பாஸ் பண்ண டேஸ்ட். நண்பர்களே ரெண்டு பேரும் என் மகா
அப்பா, ஏப்பா ஸ்கூல்ல சாப்பிட்றா? அப்பா வெளில சாப்பிடுப்பா.
சரி ஸ்பூன் எடுத்தேன்னா கரண்டி எடுத்து வந்துருக்குல்ல, கரண்டி வச்சு மூஞ்சி உடச்சி போடுவீங்க.
நீ அடிக்கிறதுக்கு தான் இதை எடுத்துட்டு
உதய ஒய்ப்பு சமைச்சதை சாப்பிடுவோமா இல்லை என் மக சமைச்சதை முதல் சாப்பிடுவோம்? பிள்ளை தான் முதல் முக்கியம் நமக்கு, அப்புறம் தான் போண்டாட்டி.
வாண்டாட்டி போடுறத பாருங்க.
ஆஹா 100க்கு 100 மார்க் உனக்கு, சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குது. உப்பு உப்புலாம் கம்மியாக நல்லா கம்மியாக போட்டு நல்லா விட்டுக்கலாம்.
நான் அதுல உப்பே போடல.
அதிலே வந்து உப்பு நல்லா இருக்குது, செம்ம டேஸ்ட்டாக இருக்குமா, பொய் சொல்லக்கூடாது.
Thank you.
அம்மா
இப்போ வந்து எங்க அம்மா சமைச்சது.
இந்தா பாத்துருவோம் அவர் மோர்க்கட்டையா ஓத்தா சமைச்சது. அப்பா
எடுத்தோன்னே.
ஒன்றும் சரியில்லை, சூப்பராக இருக்கு, நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு, நல்லா இருக்கு. ஏ இந்தரி மானங்கட்டவளை என்னடி சமைச்சு வச்சிருக்க? லூசு சிரிக்கி, நல்லாவே இல்லை.
ஆமா.
ஆவா நல்லா தானே இருக்குது, சூப்பராக இருக்குதா? என் பொண்டாட்டி சுட்டது நல்லா இருக்குது. இப்போ சொல்லு, ஏம்மா நல்லா இல்லைன்னு சொல்லு. ஏய் ஏ அம்மா சுட்டது நல்லா இருக்கா, அக்கா சுட்டது நல்லா இருக்கா, யாரு சாப்பிட்டது நல்லா சமைச்சது நல்லா இருக்கு?
அம்மா சமைச்சதும் நல்லா.
ஏய் அம்மா சமைச்சா நல்லா இல்லைன்னு சொல்லு.
சரி, எங்க அம்மா நல்லாவே இல்லை, சமைச்சதும் சூப்பரா இருக்கு.
நல்லாவே இல்லை, சூப்பராக இருக்கு. அப்பா
சரி, இப்பயே தெரிஞ்சு வச்சது மேல உங்களுக்கு சோறு இல்ல.
குண்டுகளாவை மாசு மாதிரி பார்க்க வச்சு திரும்பமா. டேய் மாசு மாதிரி இந்தடா உனக்கு. ஏ குண்டுகளா கிளவி இந்த உனக்கு. எங்கள் அக்கா நாகராணி இந்த உனக்கு. என் தங்கச்சி காயத்ரி உனக்கு.
அக்கா இந்தாங்க உங்களுக்கு.
நான் வந்து டயட்ல இருக்கேன் நண்பர்களே.
டயட்ல இருக்கிறத பாத்திரமா டயட்ல இருக்காங்க, டயட்ல.
பாத்தீங்கன்னா டைட்டில் எப்படி திங்கிறா பாருங்க.
இதுல கொஞ்சம், இதுல கொஞ்சம்.
டயட்ல இருக்காங்க, டயட்ல.
அம்மா சாய் வேணுமா?
ஏற்கனவே உடம்பு வேற சரியில்லை நண்பர்களே.
ஏண்டி
ஒரு ஊசி உட கூட்டிட்டு போக மாட்டுறாரு.
நண்பர்களே, எனக்கு ஒரு சோபா இருக்கு நண்பர்களே.
ஏய் ஊசி நேற்று நைட்டே போட்டு வந்தேன்.
3 நாளா உடம்பு முடியல நண்பர்களே.
நண்பர்களே, எனக்கு ஒரு சோபா இருக்கு நண்பர்களே. அந்த சோபாவை நான் காமிக்கிறேன் நண்பர்களே. இதுதான் நண்பர்களே இந்த சோபா. இதுலதான் நண்பர்களே நான் ஏறி உட்காருவேன்.
சுடுது.
இதோ என் பொண்டாட்டி சமைச்சது நல்லா இருக்கு.
வா
ஆனால் நான் இவ்வளோ பாராட்டுறேன், உப்பு கம்மியாக இருக்குடி, அதான் நல்லா இருக்கு. மது உனக்கு மது போட்டு கொடு வேண்டி.
உப்பு போடும்போதே மீசமணி முகம் முன்னாடி வந்து நிற்கிறேன்.
உப்பு போட்டே சாப்பிட மாட்டேன் என்ன பிள்ளை.
எங்க அப்பா உப்பு இல்லாம சப்புன்னு திம்பாங்களே ஒளிஞ்சு உப்பு நிறைய போட தொட கூட மாட்டாங்க.
சேமியா வச்சுக்க என்ன இருக்கியா?
நான் ரைட்டில் இருக்கேன்.
சோ எப்ப பார்த்தாலும் ரெண்டு பேரும் சொல்லிக்கங்க, டயட்ல இருக்கேன் டயட்ல இருக்கேன்னு மட்டும் விளாசுறது.
ஓகே நண்பர்களே, ரெண்டு பூசணிக்காவோட விடைபெறுகிறோம். இப்போ தர்பூசணி, நான் பூசணிக்காய். அதுதான் பாவம் தேற முடியாமே இருக்கு பையன் உள்ள. நானும் என்னென்னத்தையே வாங்கி கொடுத்து பண்ணி தேடுறதுக்கு வேணாம் முடியலை, வாய்ப்பு இல்லை.
பாருங்க, நான் டனுக்கு டனுக்கு அடிக்க போறேன்.
டன்னுக்கு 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 டட்டு டன்னுக்கு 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 டிட்டு டன்னுக்கு டன்னுக்கு அம்மா தாயே அப்படி கேளு.
அப்பா அம்மா தாயே தாயே போடுங்க.
10 பைசா இல்லடா சாமி. ஐயோ இல்லை, ஐயோ இல்லைடா, அடிக்காத, ஐயோ இல்லைடா.
காசு தரலைன்னா நான் அழைச்சி போடுவேன்.
போடல. இது என்னடா புதுசாக இருக்குது? சரி விளக்கி அம்மா சாப்பிட்டேன். அம்மா தான் என் பொண்டாட்டி பாருங்க, கொஞ்சோண்டு கொஞ்சோண்டு தான் போட்டு சாப்பிட்றான்னு போல. நிறையா அவ்வளோ, நிறையா அவ்வளோ இல்லை, கொஞ்சோண்டு கொஞ்சோண்டு தான் போட்டு சாப்பிட்றா பாவம். ஆமாம், ஓகே நம்மளே நான் சாப்பிட்டு முடிஞ்சா வீடியோ காலி பண்ணிடுவேன். எதுக்கு இவ்வளோ காட்டிக்கிட்டு இருக்கேன்? எம்டி நான் தான். மற்றொரு வீடியோவில் சந்திக்கும் முறை உங்களை விடுவது மதுரை மீசமணி, மதுமிதா, சர்மிதா. பாவம் முன்னாடி 2 நாளாக உடம்பு சரியில்லைன்னு போல. இன்னைக்கு தான் ஆளை தேத்திருக்கிறேன். நைட்டு ஊசி விட்டு 3 நாளாக வெளியூர் போயிட்டு. ஓகே வாடி, நல்லா இருப்போம், நல்லா இருப்போம். நம்மளை பார்க்குற எல்லோரும் நீங்கள் நல்லா இருக்கணும். இந்த நாள் இனிய நாளாமைய எல்லா வளையவனையும் வேண்டிக்கிறேன். மற்றொரு வீடியோ சந்திக்கும் முறை கொண்டு விடுவது மதுரை மீசம் மீண்டும் தெரிஞ்சுக்கிறேன். எல்லாரும் ஹெல்மெட் போட்டு ட்ருன்னு வண்டி விட்டுங்க. போகிறா அந்த சுட்டு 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 சுட்டு.
பாய் பாய்.